கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் ஆர்ஜே கிருத்திகராஜ். அத்தியாயம் அறுபத்தி நான்கு. ஏறத்தாழ பத்து வருடங்களுக்கு பிறகு இன்று ஜானகி தன் மாமியார் வீட்டிற்கு சென்று இருந்தார். வீட்டினுள் நுழைந்ததும் அவருக்கு ரகுவுடன் வாழ்ந்த காலங்களும் மகளை உறவுகள் சூழ அரவணைத்து வளர்த்த நாட்களும் அதனைத் தொடர்ந்து ரேவதியின் தீச்சொல்லால் இதே வீட்டை விட்டு வெளியேறிய தருணங்களை வரிசையாக அவரது நினைவலைகளில் மோதி சென்றது. சுந்தரராஜனும் ஜானகியும் சௌமியாவின் திருமண விஷயமாக பத்மாவதி, பூமா மற்றும் ரங்கராஜனை நேரில் சந்தித்து பெண்ணை பெற்றவர் என்ற முறையில் திருமண தேதி மற்றும் விஷ்ணுவின் அமெரிக்க பயணத்தை பற்றி கலந்தாய்வு செய்ய சென்றிருந்தனர். வாங்கு மண்ணி, வாங்கு அண்ணா என்று பூமா முகமலர வரவேற்க ரங்கராஜன் சுந்தரரின் கையை குலுக்கி வரவேற்றார். ஸ்ரீனிவாசனும் அவர்களை மனதார வரவேற்க அனைவரும் முற்றத்தில் அமர்ந்து பேசத் தொடங்கினர். ஜானகியின் வருகையை முன்னதாகவே அறிந்து கொண்ட ரேவதி அவரை சந்திப்பதை தவிர்ப்பதற்காக தன் அன்னை வீட்டிற்கு சென்றிருந்தார். ஸ்ரீனிவாசனும் மனைவி நல்ல விஷயங்களை பேசும் பொழுது அவர் அங்கு இல்லாமல் இருப்பதே உசந்தது என்றெண்ணி அவருக்கு தடை சொல்லாமல் இருந்தார். அவர்கள் வரவை ஏற்கனவே அறிந்திருந்த விஷ்ணு பெரியவர்கள் வந்த விஷயம் பேசி முடித்த பிறகு அலுவலகம் செல்ல திட்டமிட்டிருந்தான். இனிப்பு மற்றும் காஃபியை பருகிய பிறகு சுந்தரராஜன் பத்மாவதியிடம், அம்மா, நாங்க சௌமியா விஷ்ணுவோட கல்யாண தேதி பத்தி பேசதான் வந்திருக்கோம். நிச்சயம் முடிஞ்சு அஞ்சு மாசம் ஆச்சு. மாப்பிள்ளையும் அடுத்த வாரம் யூஎஸ் கிளம்பிடுறாரு. ஒரு மாசத்துல வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. அதனால நாம அதுக்குள்ள மற்ற விஷயங்களை முடிவு பண்ணிட்டா அவர் வந்ததும் நேர கல்யாணத்தை பண்ணிடலாம். எங்களுக்கும் இந்த மண்டபம், சாப்பாடு, துணிமணி வாங்க நேரம் இருக்கும். இப்போ அவரோட சௌகரியம் எப்படி? பெரியவங்க நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க என்று பவ்யமாக கேட்டு முடித்தார். அதை பத்தி நான் சொல்ல என்னப்பா இருக்கு? அவனு பெத்தவ இருக்கா, அவளையே கேட்டுடலாம். மாப்பிள்ள, நீங்க என்ன சொல்றீங்க? எப்போ கல்யாணத்தை வச்சுண்டா வசதி படுறது என்று பத்மாவதியும் ரங்கராஜனிடம் விசாரித்தார். எங்களுக்கு சௌமிய நாளைக்கே எங்க ஆத்து மாட்டு பொண்ணை அழைச்சிண்டு வர ரெடிதான். விஷ்ணு, நீதான்ப்பா உன்னோட டிராவல் பிளான் பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லணும் என்று ராஜனிடம் ஆரம்பித்து மகனிடம் முடித்தார் ரங்கராஜன். ஜானகி சுந்தரராஜனின் திருமணம் முடிந்ததும் அடுத்து இளையவர்களின் திருமணத்தை பற்றி தான் அனைவரும் கவனம் செலுத்தக்கூடும் என்று ஏற்கனவே விஷ்ணு அறிந்த விஷயம் என்ற போதும் இப்போது சௌமியாவின் மனதில் இருப்பதை அறிந்து கொள்ளாமல் எப்படி இந்த திருமணத்தை பற்றி முடிவெடுப்பது என்ற தவிப்பு அவன் ஒருவன் மட்டுமே அறிந்த ஒன்று.
அன்று பெண் பார்த்தபோது தன்னவள் கூறிய நிராகரிப்பே அவனுள் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. பிறகு அதன் காரணமும் அதனைத் தொடர்ந்து ஜானகி திருமணத்தில் அவன் தன் உதவிக்கரம் நீட்டி அனைத்தும் செய்து வைத்த போதும் சௌமியாவின் கலக்கமான முகமும் பரிதவிக்கும் விழிகளும் அவனை எட்டி நிற்க வைத்தது. மேலும் அவள் இதுநாள் வரை தங்களுடைய திருமணத்தில் அவளுக்கு சம்மதம் என்ற வார்த்தையோ அல்லது சிறு கண் அசைவிலையோ அவனுக்கு வெளிக்காட்டியது இல்லை. ஆனால் இன்று பெரியவர்கள் திருமண தேதியை குறிக்கும் அளவுக்கு வந்துவிட்டதால் அவளிடம் மனதை திறந்து பேசி தன் காதலை தெவிட்ட தெவிட்ட அவளுக்கு உணர வைக்க துடித்தது அவனது இதயம். தான் படும் மனப்போராட்டத்தை முகத்தில் காட்டிக்கொள்ளாதவன் பெரியவர்களிடம் இயல்பாகவே பேசத் தொடங்கினான்.
எனக்கு ஒரு மாசம்தான் வேலைன்னு சொல்லியிருக்கான் மாமா. ஆனா ஒருவேளை அது இன்னும் இழுத்தடிக்க வாய்ப்பு இருக்கு
என்று விஷ்ணு சொல்லும் போதே ஜானகியின் மனம் பதற்றம் கொண்டது. அதை உடனடியாக கவனித்த விஷ்ணு,
அதுக்காக பயப்படாதீங்க. அவ இழுத்தடிச்சாலும் அது இன்னும் ஒரு மாசமா தான் இருக்கும். என்னோட ஒர்க் சுச்சுவேஷன் அங்க போய் ஒரு வாரம் கடந்தாதான் தெரிய வரும். அதனால நான் உங்களுக்கு அங்க போயிட்டு தான் சரியா சொல்ல முடியும் மாமா
என்று பணிவாக சொல்லி முடித்தான். அதை கேட்ட சுந்தரராஜனுக்கும் ஏதோ நெருடலாகவே இருந்தது. திருமணத்தை தள்ளி போடாமல் உடனடியாக செய்துவிடலாம் என்ற யோசனையில் இருக்க அதற்கு காலம் அவகாசம் கொடுப்பதாக தெரியவில்லை. இன்னும் இரண்டு நாட்களில் அவன் புறப்பட வேண்டும் என்று சமீபமாக தான் அனைவருக்கும் தெரிவித்திருந்தான். அவரது யோசனை சுமந்த முகத்தை கண்ட விஷ்ணு,
மாமா நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் ஒரு மாசத்துல என்னோட வேலையை முடிக்க பாக்குறேன். சீக்கிரம் உங்களுக்கு என்னோட கன்வீனியன்ட் டைம், சௌகரியமான நேரத்தை சொல்றேன். நீங்க அதுக்கப்புறம் உங்களோட வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க
என்று நம்பிக்கை வார்த்தைகளை கொடுத்து அவர்களுக்கு தெம்பு கொடுத்தான். அந்தி சாயும் நேரத்தில் பறவைகள் தங்கள் இணையுடன் கூட்டை அடைந்துவிட்ட மகிழ்ச்சியை வெளிப்படுத்த அவர்கள் இனிமையான குரலில் வந்த ஒலி அந்த மாலை வேளையை மேலும் ரம்யமாக்கியது. அதை மொட்டை மாடியில் நின்று எப்போதும் ரசிப்பது சௌமியாவின் தினசரி பழக்கம் என்றாலும் இப்போது அவளது மனம் படும் அவஸ்தையை அவை எதிலும் லயிக்கவில்லை. விஷ்ணு சௌமியா இருவரும் அன்றும் இன்றும் ஒருபோதும் இருவருமே தங்கள் காதலை நேரடியாக சொல்லியதில்லை. அதே சமயம் இப்போது இந்த திருமணம் வேண்டாம் என்பதும் நேரடியாக அவர்கள் பகிர்ந்து கொள்ளவில்லை. காதலை வெளிவழியே தொடங்கி அவள் இதயத்தில் கலக்க விட்டவனுக்கு அவனது வாய்மொழி அவசியமற்றதாக போனது. பெண்ணவள் அதை உணர்ந்த போதும் அவள் மனதிலும் காதல் கள்ளத்தனமாக குடியேறிய வேளையில் அவர்களது பிரிவை காலம் கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. இன்று சௌமியாவின் மனதிலும் கட்டுக்கடங்காத காதல் இருந்த போதும் அவள் மனமே அவளுக்கு எதிராய் சுயநலம் பெற்றவள் என்று சாடியதை கேட்டு இந்த திருமணம் வேண்டாம் என்று முடிவெடுத்திருந்தாள். அங்கு சௌமியா தன் மனதில் இருக்கும் காதலை மறைத்து கொண்டு இறுதி வரை திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்க்கை கடத்த வேண்டும் என்று தவிப்புடன் இருக்க, இங்கு விஷ்ணு சௌமியாவிடம் மனதை திறந்து தன் காதலை மீண்டும் உணர்த்த வேண்டும் என்ற துடிப்புடன் இருந்தான். வைஷ்ணவி கௌதமிடம் சௌமியாவின் செய்கைகளை சொல்லியது முதல் அவனும் தோழியை கவனித்துக் கொண்டுதான் வந்தான். அப்போது வெகு நேரமாக கலங்கிய முகத்துடன் தனியாக மாடியில் நின்று ஆழ்ந்த யோசனையில் இருப்பதைக் கண்டு அவளை நெருங்கி,
ஓய், இங்க தனியா நின்னுட்டு என்ன பண்ற?
என்னடி மாம்ஸோட ட்ரீம்ஸா? இல்ல அவர் ஊருக்கு போகிறத நினைச்சு சோகமா இருக்கியா? வேணும்னா சொல்லு, உடனே நாளைக்கே நல்ல முகூர்த்தம் தான், சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணிடலாம். எனக்கு என்னவோ இந்த பிளான் சொன்னா அவரும் உடனே ஓகே சொல்லிடுவாருதான்னு தோணுது
என்று வேண்டுமென்றே சீண்டிக் கொண்டிருந்தான் கௌதம். டே ப்ளீஸ், என்னை தனியா விடு, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணுமில்ல என்று அவள் கூறிய விதத்திலேயே கௌதமுக்கு அவளது மனநிலை புரிந்தது. இருந்தும் அவள் வாய் திறந்து பிரச்சனைகளை பேச வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் மேலும் அவளை சீண்டி கிண்டல் செய்து கொண்டிருந்தான். பற்களை கடித்து தன் கோபத்தை கட்டுப்படுத்தியவளுக்கு அதற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியவில்லை. மேலும் தன் மனதை அழுத்திக் கொண்டிருக்கும் விஷயத்தை யாரிடமாவது பகிர்ந்து கொள்ளலாம் என்று தவிக்க அதை நண்பனிடம் கொட்டி தீர்க்க ஆரம்பித்தாள். டேய், கொஞ்ச நேரம் விளையாடாம இருக்கியா? நானே ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி எனக்கும் விஷ்ணுக்கும் ஒண்ணுமில்ல. இந்த நிச்சயதார்த்தம் எல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடகம்தான். அவர் கூட கல்யாணம் எல்லாம் ஆக எனக்கு பிராப்தம் இல்ல, போதுமா? உண்மை தெரியாம நீ வேற என்னை போட்டு படுத்துற என்று தன் தலையில் கை வைத்து மடமடவென பொரிந்தாள். மாடியின் சுவற்றில் பக்கவாட்டில் சாய்ந்து நின்று இரு கைகளை கட்டிக்கொண்டு சௌமியாவை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தவனது கோப பார்வையை அவளும் உணர்ந்தாள். அவனது குற்றம் சாடும் பார்வையை புரிந்து கொண்டு தன் பார்வையை நிலையில்லாமல் அங்கும் இங்கும் அலைக்கழித்தாள்.
ஏன் சௌமி நிறுத்திட்ட? முழுசா சொல்லு. வேற என்னெல்லாம் சொல்லி இன்னும் எனக்கு ஷாக் கொடுக்க போற? அப்போ இது நாள் வரைக்கும் நான் தான் பைத்தியம், என் சௌமி இருக்கா எனக்குன்னு நினைச்சு என்னோட சந்தோஷம் சோகம் எல்லாத்தையும் உன்கிட்ட ஷேர் பண்ணேன். நீயும் என்கிட்ட அப்படிதான் இருந்தேன்னு நான் தப்பா நினைச்சிட்டேன்
என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான் கௌதம். டேய், ஏண்டா இப்படியெல்லாம் பேசுற? நீ தாண்டா எனக்கு முதல்ல, எனக்குன்னு சொந்த பந்தம் எல்லாரும் இருந்தும் இல்லாத நேரத்துல நீ தானடா எனக்கு வந்த. நம்ம உறவு பெருமாள் ஏற்படுத்திய பந்தண்டா. ஏற்கனவே என் மனசு ரொம்ப தவிச்சுண்டா அல்லாடுறது, இப்போ நீயும் அதை காயம் பண்ணாத என்றாள் கண்ணீர் வழிய.
நீ சொல்றது எல்லாம் உண்மைனா உன்னோட கஷ்டத்தை என்கிட்ட தானே வந்து சொல்லியிருக்கணும். உனக்குள்ள போட்டு புடுங்குவியா? அது என்ன உங்க நிச்சயம் எல்லாம் நாடகம்னு சொல்ற? அப்போ கல்யாணம்? ஒழுங்கா வாயை திறந்து எல்லாம் சொல்ல போறியா இல்லையா சௌமி
என்று கௌதம் உரிமையாக அதட்டினான். அதில் சௌமியா தன்னை பெண் பார்த்தபோது விஷ்ணுவிடம் விட்ட வார்த்தைகளும் அதனைத் தொடர்ந்து ஜானகிராஜனின் திருமண விஷயத்தில் தானாக வந்து அவன் உதவியதையும் கூறினாள். தன் மனதிலும் அவன் மீது நேசம் இருப்பதை ஒத்துக்கொண்ட போதும் தன்னைத்தானே சுயநலவாதி என்ற குற்ற உணர்வில் தவிப்பதாகவும் இறுதி வரை திருமணம் செய்து கொள்ளாமல் இப்படியே இருந்துவிடப் போகிறாள் என்பது வரை மளமளவென கூறி முடித்தாள். சௌமியா ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல கௌதமின் முகம் இறுகியது. அவள் பேசி முடித்த பிறகு சிவந்த விழிகளுடன் தன் கரத்தை உயர்த்தி சௌமியாவை முறைத்தவன்,
ஓங்கி ஒன்னு விட்டேன்னு வைய, கண்ணை பழுத்துடும். உன் மனசுல என்ன ரொம்ப பெரிய மனுஷன் நினைப்பா? உன் இஷ்டத்துக்கு எல்லாரையும் ஆட்டி வைப்பியா? உனக்கு காதல்னா என்ன அவ்வளவு இளக்காரமா போச்சா? உன் இடத்துல இருந்து எல்லாத்தையும் பாக்குறியே, கொஞ்சமாச்சும் விஷ்ணுவை பத்தி யோசிச்சு அடினே. உனக்கு தான் மனசு இருக்கா?
சரி, எனக்கு ஒன்று சொல்லு சோமி, இப்படியே கல்யாணம் பண்ணிக்காம இருப்ப சரி, ஆனா அது எப்படி கடைசி வரைக்கும் அம்மா அப்பா கூடவே இருந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸே கொடுக்காம அவங்களுக்கு ஒரு தொல்லையா? அதுக்கு எதுக்கு நாம இத்தனை கஷ்டப்பட்டு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? காலம் பூரா நீ அம்மாக்கு துணையா இருந்துட்டு போயிருக்கலாமே. இதுல விஷ்ணுவோட மனசையும் போட்டு பாடுபடுத்தி, ச்சே, ஏன் சௌமியாவா நீ? நீ நினைக்கிறது சரிதாண்டி, நீ ஒரு சுயநலவாதி. அம்மா அப்பாக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச சாதிச்சிட்ட. விஷ்ணு உதவி பண்ணினாரு, அது போதும் உனக்கு. அவர் எப்படி போனா உனக்கு என்ன? உன்னை அவர் செல்ஃபிஷ்னு நினைச்சிட கூடாதுன்னு தானே பாக்குற
என்று அவன் உச்சக்கட்ட கோபத்தில் கூறிய வார்த்தைகள் கொட்ட சௌமியாவால் அமைதியாக அழ மட்டுமே முடிந்தது. அழுத்தம் அவள் பிறவி குணம் என்பதால் நண்பனின் குற்றச்சாட்டில் நிலம் பார்த்து கண்ணீரை வடித்து பதிலேதும் கூறாமல் விரைப்பாக நின்றாள். இதனை எதிர்பார்த்ததுதான் என்று அவள் நினைக்க, யார் எது கூறினாலும் தனது பிடியில் உறுதியாக நிற்க வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் அவையெல்லாம் கௌதம் கூறிய அடுத்த விஷயம் அவளது அடிமனதை உலுக்கியது.
கேட்டுக்கோ சோமி, நீ எப்படி உன்னோட முடிவுல உறுதியா இருக்கியோ நானும் அப்படித்தான். உனக்கு அண்ணங்கிறத காட்ட வேணாமா
என்று புதிர் போட்டவனை அவள் புருவம் நெளிய பார்த்தாள்.
என்ன பாக்குற? உனக்கு கல்யாணம் பண்ணாம நானும் பண்ணிக்க போறதில்ல. உனக்கு என்னம்மா? உனக்கு தான் இப்போ அப்பா அம்மா அண்ணன்னு நீ எதிர்பார்த்தது எல்லாம் கிடைச்சு போச்சு. ஆனா வைஷு, வைஷுவை பத்தி நினைச்சு பாரு. எந்த சொந்தமும் இல்லாம ஏங்கி தனியா இருந்தப்போ என்னோட காதலால தான் அவளுக்கும் தனக்கும் அழகான குடும்பம் கிடைக்க போகுதுன்னு சந்தோஷமா இருந்தா. ஆனா ஒண்ணு, என் வைஷு எனக்காக எத்தனை வருஷனாலும் காத்துக்கிட்டு இருப்பாடி. எங்களுக்கு நடக்க போறது அறுபதாவது கல்யாணமா இருந்தாலும் அது உன் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். இல்ல நாங்களும் கல்யாணம் பண்ணிக்காமலே கடைசி வரைக்கும் இருந்துடுவோம். ஆனா உனக்கு என்னமா, எங்க யார பத்தியும் தான் கவலையே இல்லையே. இப்படியே கடைசி வரைக்கும் அம்மாக்கு பா
என்று முழுவதும் அந்த வார்த்தையை முடிக்காமல் இருந்தாலும் அவள் அதை புரிந்து கொண்டு விரக்தியாக புன்னகைத்தாள். சொல்லுடா, நான் பாரமாதான் இருக்க போறேன்னு. ஏண்டா என்ன நன்னா புரிஞ்சவன் நீதான். இப்ப நீயும் என்ன பிளாக்மெயில் தானே பண்ற? விஷ்ணுக்காக யோசிச்ச உன் மனசு எனக்காக ஏன் யோசிக்கல கௌதம் என்று அவள் கேட்டதும் அவனுக்கும் வலித்தாலும் சௌமியாவின் மனதை மாற்ற பெரும் சிரமம் எடுத்து அவள் முடிவை மாற்றி யோசிக்க தூண்டுதலாக பேசினான். கோபம் சுமந்த முகத்துடன் நரம்பேறிய கைமுறுக்குடன் சௌமியாவின் அழுது வீங்கிய முகத்தை காண முடியாமல் வானத்தை நிலைக்குத்தி பார்த்து நின்றான் அவன். கன்னத்தில் வழிந்த கண்ணீரை வலிகள் சுமந்த புன்னகையுடன், இருக்கட்டும்டா, ஆனா நான் ஒன்னும் அப்பா அம்மாக்கு பாரமா இருக்க மாட்டேன். எனக்கான ஒரு வழியை நான் தேடிண்டு பார்த்துட்டு போக தெரியும். நீ கவலைப்படாத. நான் சுயநலவாதினா நீயும் தான் இப்போ சுயநலவாதி. எனக்காக ஒன்னும் அறியாத வைஷுவோட காதலை யூஸ் பண்ணி என்ன மிரட்டுறியே, நீ என்ன ஒழுங்கா? நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோடா, ஆனா ஏன் முடிவு இதுதான். வைஷுவ பகடக்காயா வச்சு எல்லாம் சாதிக்க நினைச்சுக்காத, அப்புறம் என் முடிவு வேற மாதிரி இருக்கும் என்று அவனை அதிர வைத்துவிட்டு கீழே சென்றாள் பெண். சௌமியாவின் ஆழமான குணத்தை இத்தனை வருடம் கண்டவனும் அது புரியாதா என்ன? அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் நெற்றியில் விரல் கொண்டு தேய்த்தபடி கவலையில் இருக்க, இதற்கு விஷ்ணுவிடம்தான் விடை இருக்கிறது என்று எண்ணினான். ஆனால் இவன் முயற்சிகள் யாவும் அவள் தவிடு பொடியாகி விடுவாள் என்பதை அறியாமல்.
கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ தீரா கனா நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.